ஹாய் மக்களே, நான் உங்கள் Mannairani. இது ரொம்ப முக்கியமான பதிவு. இந்த பதிவு எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த வியூஸ்க்கு தான். எந்த வியூஸ்க்குன்னு கேட்குறீங்களா? லைவில் உட்காந்துட்டு யாரும் இல்லையா யாரும் இல்லையான்னு கத்திட்டு லைவில் பார்த்தீங்கன்னா என்னை தவிர ஒருத்தர் கூட இல்லை. சரி பரவாயில்லை, இப்போ வருவாங்க அப்போ வருவாங்கன்னு நானும் அவ்வளோ நேரம் உட்காந்துருக்கேன். கடைசியில் ஒருத்தர் கூட இல்லாமல் வெக்ஸ் ஆகி போய் நான் கேன்சல் பண்ணி வந்துட்டேன். ஆனால் அந்த லைவ் வந்து ஷேர் ஆகுதுல்ல, அதில் போய் பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ், 1K views வந்திருக்குன்னா பார்த்துக்குங்களேன். அப்போது லைவுக்கு வரமாட்டேங்கிறீங்க, லைவில் யாருமே இல்லை. ஆனால் லைவு ஷேர் ஆகி வீடியோவாக வரும்போது 1K views வந்திருக்குன்னா பார்த்துக்குங்களேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்னடா இவ்வளோ இவ்வளோ பேர் எங்கே இருந்தாங்க லைவில் நம்ம இருக்கும்போது, அப்போ ஒருத்தருமே வரமாட்டேங்கிறாங்களே அப்படின்னு யோசித்தேன். சரி பரவாயில்ல அப்படின்னு சப்போர்ட் பண்ணதுக்கெலாம் ரொம்ப நன்றி. Thank you friends.